Welcome to Zara vlogs and tailoring. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி டைலரிங்கில் ரொம்ப முக்கியமான சில குறிப்புகள் தான் நான் சொல்லித்தர போகிறேன். அது என்னன்னு கேட்டுக்கோங்க. இது வந்து புதுசாக தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தைச்சிக்கிட்டே இருக்கிறவங்களாலும் சரி, இது ஒரு முக்கியமான டிப்ஸு. சில டிப்ஸு நான் இப்போ சொல்கிறேன். பர்ஸ்னலாக எனக்கு இது ரொம்ப நடந்திருக்கு. நான் இந்த தப்பை நிறையா பண்ணியிருக்கிறேன். அதனால் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு துணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு நிறைய துணி இருக்குது. ஏற்கனவே வந்து நமக்கு 2-3 கொடுத்தே ஆகணும், அர்ஜென்ட்டில் இருக்குது. அவங்களும் வந்து ஒரு 10 நாளில் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம அந்த துணியை வாங்கி வச்சிடுறோம். வாங்கி வச்சுட்டு நமக்கு அர்ஜென்ட்டு இல்லைன்னாலே டைலர்ஸ் போட்டு வச்சுருவாங்க. எனக்கு இன்றைக்கே வேணும், நாளைக்கே வேணும், 2 நாளைக்கு வேணும்னு ப்ரெஷர் கொடுத்தா தான் டைலர்ஸ் வந்து அதுக்குள்ளே கொடுக்கணுமே அப்படின்ட்டு தைப்பாங்க. நானும் ஒரு டைலர் தான், நானும் அப்படி தான் அப்படிங்கிறதால தான் நான் சொல்கிறேன். அப்போ தான் தைப்பாங்க. இப்போ அர்ஜென்ட் இல்லைன்னா அப்போ அதை லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம், அர்ஜென்ட் ஏதோ அதை முதல்ல தைக்கலாம் அப்படின்ட்டு தான் எல்லாருமே வந்து நினைப்பாங்க. இது காமனாக எல்லாருக்குமே உள்ளது, நானும் உட்பட அப்படி தான். இப்போது அந்த டயத்தில் இப்போ ஒரு 10 நாள் ஆயிடுச்சு, அடடா நாளைக்கு கொடுக்கணுமே அப்படின்ட்டு அவங்க அந்த துணியை எடுப்பாங்க. துணியை எடுக்கிறப்ப பார்த்தா தான் தெரியும், ரொம்ப கம்மியான துணியாக கொடுத்துருப்பாங்க. லைனிங் இது வாங்கியிருப்பாங்க, லைனிங் துணியும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லை ஒரு வேளை அந்த ப்ளவுஸ் பிட்டு லைனிங் கிழிச்சது அது கம்மியாக இருக்கும். அது மாதிரிலாம் எனக்கு நிறைய அனுபவங்கள் நடந்திருக்கு. அப்போதைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இடையில வந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்பாங்க, தைச்சிட்டிங்களா, என்ன பண்ணீங்கன்னு. அப்போதைக்கு கட்டாயம் வரும். நம்ம வந்து இல்லை நான் வெட்டி வச்சுருக்கிறேன், இல்லை கொக்கி கட்டணும், அவ்வளோதான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் எல்லா டைலர்ஸ்க்குமே வரும். அது நம்ம சொல்ல வேண்டிய நிர்பந்தமாகவும், நம்ம தைக்கலைனாலும் தைச்சிட்டோம் அப்படின்னு தான் நம்ம அவங்கக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம பார்ப்போம், எடுத்து பார்க்குறப்ப துணி பத்தாது, லைனிங் பத்தாது, இல்லை மெயின் துணியே பத்தாது, இந்த மாதிரி ஃபேப்ரிக் பத்தாமல் இருக்கிறப்ப நம்ம அப்போ மாட்டிப்போம். நம்ம அப்போ வந்து என்ன பண்ணுவோம், வேறு வழி இல்லாமல் நாமளே அது மேலே போட்டு நம்ம தைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக நமக்கு துணி தைக்க கொடுத்த உடனேயே அளவு துணியெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, இப்போது 1 மீட்ரு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அப்போ அந்த ப்ளவுஸ்க்கு அந்த 1 மீட்ரு ஓகேவா, செட் ஆகுமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்காமல் நம்ம பாட்டுக்கு துணியே பார்க்காம வாங்கி வச்சுட்டு அந்த லாஸ்ட்டு டயத்தில் நம்ம எடுத்தோன்னா அப்போதைக்கு நீங்கள் தைச்சிட்டே நீங்களே இப்போதைக்கு இப்போ பத்தலைங்கிறீங்களே அப்படின்ட்டு நம்ம கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய பிரச்சனை. அதனால் கண்டிப்பாக டைலர்ஸ் எல்லாருமே, முக்கியமாக பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய அனுபவமுள்ள டெய்லராக இருந்தாலும் சரி, இது பண்ணக்கூடிய தவறு. மறக்காமல் நம்ம ஒருத்தவங்க துணி வந்தோடனேயே நம்ம எத்தனை பேர்கிட்ட எத்தனை துணி வாங்கியிருக்கிறோம் அந்த கஸ்டமர் பேரோடு எழுதி வைங்க. இப்போ ஒரு அஞ்சு பிட்டு கொடுத்துருக்குறாங்க, 5 துணி கொடுத்துருக்குறாங்க, அளவு ப்ளவுஸ் எத்தனை கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து அளவு ப்ளவுஸு 2 கூட கொடுப்பாங்க. எப்படின்னா கழுத்துக்காக ஒரு அளவு கொடுப்பாங்க, அப்புறம் உடம்புக்காக ஒரு அளவு கொடுப்பாங்க, அப்படியெல்லாம் கூட கொடுப்பாங்க. நம்ம வந்து நிறைய துணி தைக்கிறப்ப நமக்கு ஐயோ இது 2 இருக்கே, அப்போ இது யாருதுன்னு முழிச்சிட்ருப்போம். ஏன்னா அப்போதைக்கு நமக்கு தெரியாது. அதனால் அவங்க தைக்க கொடுத்த உடனே நாம் என்ன செய்யணும், அந்த துணியை எடுத்து பார்த்து என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, அளவுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்ட்டு நம்ம ஒரு நோட் எழுதி வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. கண்டிப்பாக கட்டாயமாக இது எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம ரொம்ப அவசரமாக தைப்போம், தைச்சி கொடுப்போம். இன்றைக்கே வேணும் நாளைக்கே வேணும்பாங்க. சரின்ட்டு நம்ம தைச்சி கொடுப்போம். தைச்சி கொடுத்தா அந்த காசு தரவே மாட்டாங்க. அந்த சமயத்தில் நாம் கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். இல்லைங்க நீங்கள் கொடுத்துருங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்ட்டு முதல்ல நம்ம காசு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிவிட்டு, இப்போ 200 ரூபாயா, 200 ரூபா கொடுங்க அப்படின்னு நீங்கள் காசை கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் தையல் துணியை கொடுங்க. இது 100% என்னுடைய அனுபவம் தான். நம்ம வந்து துணி தைச்சி வச்சுருப்போம், தைச்சிட்டு வாங்க வராங்க அப்படிங்கிறப்ப கொடுங்க அப்படின்ட்டு வாங்கிட்டு காசு அனுப்பிச்சி விட்றேன், இல்லை அப்புறமா தரேன்ட்டு போயிடுவாங்க. அப்போதைக்கு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம கொஞ்சம் கூட தயங்காதீங்க. நம்ம வந்து நம்ம உழைப்புக்கான கூலியை தான் நம்ம கேட்குறோம். அப்படிங்கிறப்ப 100 ரூபா கொடுங்க, 200 ரூபா கொடுங்க அப்படின்னு நம்ம காசை வாங்கிட்டு தான் அப்புறமா நம்ம துணியை கொடுக்கணும். இப்போ வரைக்கும் நிறைய கஸ்டமர்கிட்ட நான் வந்து நிறைய ஏமாந்துட்டுருக்கிறது இந்த காசு விஷயத்தில் தான். என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போவும் நிறைய இடத்துல பெண்டிங் இருக்குது. வருஷக்கணக்காக கூட பெண்டிங் போட்டு சரி போ உங்களுக்கு சும்மா நான் தைச்சி தரேன் அப்படின்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு நானே மனசில் நினச்சிட்டு விட்டுட்டேன். சில கஸ்டமர்லாம் திரும்ப அவங்க துணி தைக்க கொடுத்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வாங்கவே வேணாம் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு விட்டுட்டேன். இது வரைக்கும் அந்த கஸ்டமர்லாம் திரும்ப என்கிட்ட வரலை. ஏன்னா நான் எங்கேயாவது வெளியில் பார்த்தாலே வந்து அவங்க பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்களுக்கே வந்து தெரியுது நம்ம இன்னும் காசு தரலை அப்படின்ட்டு. நம்ம போனாலே அவங்க வந்து எங்கேயாவது மறைஞ்சிடுறாங்க, எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த மாரி ஒரு கஸ்டமர்ஸ்லாமும் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்மளுடைய கூலியை வாங்கிக்கிட்டு அப்புறமா உங்கள் துணியை கொடுங்க. இன்னும் சில கஸ்டமர் இருக்கிறாங்க, ஒரு 2 ப்ளவுஸ் கொடுப்பாங்க, 2 ப்ளவுஸ்க்கு அமௌண்ட்டை சொல்லிவிடுவோம். நம்ம தைச்சி ரெடியாக வச்சுருப்போம். இந்த ஒரு ப்ளவுஸை நீங்களே வச்சுங்க, ஒரு ப்ளவுஸுக்கு மட்டும் காசை கொடுத்துட்டு ஒன்றை மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
இன்னும் என்கிட்ட இருக்குது. 10 நாளுக்கு மேலே முன்னாடி வந்து இந்த மாதிரி கேட்டாங்க, அர்ஜென்ட்டாக கேட்டாங்க, தைச்சி கொடுத்துட்டேன். இன்னும் 10-15 நாளாக அந்த ரெண்டாவது ப்ளவுஸ் இருக்குது. அந்த ப்ளவுஸுக்கு எப்படியும் ஒரு 200 வரும். அந்த 200 அவங்க கொடுக்க முடியாமல் தைச்சி அவசர அவசரமாக, எவ்வளோ அவசரமாக நான் அதை தைச்சிருப்பேன். என்னுடைய டயத்தை வந்து நான் செலவு பண்ணி தான் தைச்சிருக்கிறேன். உடனே வேணும் அப்படின்ட்டு ஒரு நாளில் கேட்டாங்க, நான் தைச்சிருக்கிறேன். ஆனால் அவங்க ஒன்று போதும், இதை நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்னு வச்சுட்டு காசு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்பயும் ஃபோன் அடித்து நான் சொல்லி கூட இன்னும் அந்த கஸ்டமர் இல்லை. இப்படியும் சில கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் காசு கொடுத்துட்டு துணியை வாங்கி போங்க, துணியை போட்டு வைக்காதீங்க அப்படின்லாம் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்லணும். அதுக்குன்ட்டு நம்ம ரொம்ப ஹார்டாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. சொல்கிற விதத்தில் நம்ம சொன்னால் தான் வந்து சில கஸ்டமர்ஸ் வந்து புரிஞ்சுப்பாங்க. சில கஸ்டமர் வந்து ரொம்ப நெருங்கின ஒரு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நல்லா பழகிடுவாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட நம்ம ரொம்ப ரொம்ப டச்சிங்காக இருந்தோம்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம கடன் சொல்கிறப்பையோ அப்புறமா தரேங்கிறப்பையோ நம்ம அவ்வளோக்கு அவங்கக்கிட்ட மறுத்து பேச முடியாது. அப்போது வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து லிமிட்டாக தான் இருக்கணும். நம்ம தையல், நம்ம தொழில் சம்மந்தமாக மட்டும்தான் அவங்கக்கிட்ட நம்ம பேச்சு வச்சுக்கணும். அதிகமாக நிறைய கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க கதையெல்லாம் பேசிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்போதைக்கு இல்லை எனக்கு டக்குன்னு வந்து நம்மளுக்கு காசு தான் வேணும், காசு கொடுத்துட்டு வாங்கிங்க அப்படின்னு சொல்கிறப்ப சில சங்கடங்கள் இருக்கும். அதனால் நம்ம வேலை தான் முதல்ல முக்கியம். தேவையில்லாமல் நம்ம கஸ்டமர்கிட்ட அவங்க சொந்த கதையோ நம்ம சொந்த கதையோ பேசாமல் நம்ம வேலைகளை மட்டுமே நம்ம பார்த்தா அது நம்மளுடைய வருமானத்துக்கு சிறந்ததாக இருக்கும். இன்னும் நிறைய டிப்ஸ் வச்சுருக்கிறேன். என்னுடைய சொந்த அனுபவத்திலே இன்னும் நிறைய நிறைய டிப்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். நான் டைலரிங் வீடியோஸ் மட்டும் போடல, விளாக்ஸும் போடுறேன். நான் எங்கேயாவது வெளியில் போனாலும் எங்கள் வீட்டில் நடக்கிற சில விஷயங்கள் எல்லாமே வந்து விளாக்ஸுமே நான் போட்டுட்ருக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் ஒருபோதும் நம்மளை கைவிடாது. இதை எப்பவுமே மறக்காதீங்க. எப்போவுமே நம்பிக்கையோடு அதிகமாக உழைங்க, அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனோட வரேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.